தேர்தலை ஒட்டி பாஜக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவது போலவும் இதற்கு முன்பாக பல திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம் அப்படின்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குவதாக விமர்சனம் எழுது. தற்போது நீங்கள் கூட தெரிவிச்சிருக்கீங்க, இதற்கு முன்பாக பழைய திட்டங்கள் எல்லாம் புதிய திட்டங்கள் போன்றும் புதிய திட்டங்கள் கொண்டு வரப்படவில்லையே என்ற கருத்தை நீங்கள் பதிவு செய்திருக்கீங்க. என்ன மாதிரியான ஒரு வாக்குறுதிகளை கொடுத்துட்டு பாஜக நிறைவேற்றாமல் இருக்கின்றது?
பிரதமர் அந்த பேட்டியிலே சொல்லுகின்ற போது ஏதோ தமிழ்நாட்டுக்காக தான் நெஞ்சம் நிறைய அன்போடும் வாஞ்சையுடனும் இருப்பது போலவும், அதற்கான நிறைய கனவுகளுடனும் நிறைய திட்டங்களுடனும் காத்திருப்பது போலவும், ஆனால் இங்கே இருக்கின்ற அரசு ஒத்துழைக்கவில்லை என்பதைப் போலவும், தமிழக மக்களும் அதற்காக ஒத்துழைக்க வேண்டும் என்பதைப் போலவும் நிறைய செய்திகளை சொன்னார். அதிலே தமிழகத்தினுடைய எதிர்காலத்திற்கு உங்களுக்கு சிறப்பு திட்டங்கள் என்ன வைத்திருக்கிறீர்கள் என்று அந்த ஊடகவியலாளர் கேள்வி கேட்கின்ற போது அதற்கு அவர் 3 முக்கியமான திட்டங்களை பட்டியலிட்டார். ஒன்று இந்த டிஃபென்ஸ் காரிடார். இந்த டிஃபென்ஸ் காரிடார் என்பது இராணுவ தளவாடங்களை உற்பத்தி செய்வதற்காக அமைக்கப்படுகின்ற ஒரு நெடும் ஒரு வழி தொழிற்சாலைகள் என்று பெயர். அது 2 திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் இராணுவத்துறை அமைச்சராக இருக்கின்ற போது 2017 என்று நினைக்கிறேன், என்னுடைய நினைவு குறிப்புகள் சரியாக இருக்கும் என்று சொன்னால், 2 டிஃபென்ஸ் காரிடாரை அவர்கள் அறிவித்தார்கள். ஒன்று உத்தரப்பிரதேசத்திலும், மற்றொன்று சென்னை டு கோயம்புத்தூர் என்கிற அந்த 2 டிஃபென்ஸ் காரிடார் அறிவித்தார்கள். இது அறிவிக்கப்பட்ட பிறகு இன்று உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற டிஃபென்ஸ் காரிடாரில் ஏறக்குறைய 12,000 கோடிகளுக்கு மேல் முதலீடுகள் பல தொழிற்சாலைகள் ஆரம்பிக்கப்பட்டு அங்கு உற்பத்தி நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இராணுவ அமைச்சராக இருக்கிற ராஜ்நாத் சிங் அவர்களே நேரடியாக ஒவ்வொரு மாதமும் ஒரு முறை அங்கே போய் அந்த முதலீடுகள் எப்படி வந்திருக்கின்றன, அந்த முதலீடுகள் தருவதாக வாக்களித்த கம்பெனிகள் அந்த தொழிற்சாலைகளை ஆரம்பித்து விட்டார்களா என்பதையெல்லாம் அடிக்கடி அவரே அதிகாரிகளை கூப்பிட்டு பேசி அதை மேற்பார்வை செய்து வருகிறார். ஆனால் இன்று வரை எனக்கு கிடைத்த தகவலின்படி இந்த சென்னை டு கோயம்புத்தூர் டிஃபென்ஸ் காரிடாரில் ஒன்றிய அரசினுடைய இராணுவ அமைச்சகம் மூலமாக இதுவரை எந்த முதலீடும் செய்யப்பட்டதாக நான் அறியவில்லை. அப்படி தகவல் இருந்தால் அதை தெரிவித்தால் நான் ஏற்றுக்கொள்ளவும் தயாராக இருக்கிறேன்.
குறிப்பாக இன்னும் பல்வேறு துறைகளை சொல்லும்போது கூட தூத்துக்குடி துறைமுகம் சார்ந்த ஒரு அறிவிப்பும் இருக்கிறது. அதே போன்று சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கான திட்டமும் இருப்பதாக கூட பிரதமர் தெரிவிக்கிறார்.
அதாவது இது ரெண்டாவது என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த அவுட்டர் ஹார்பர் என்று சொல்லக்கூடிய தூத்துக்குடி துறைமுகத்தினுடைய வெளி துறைமுகத்தினுடைய வெளி துறைமுக திட்டம் அது. இது நம்முடைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு ரெண்டாவது இருக்கின்ற போது, இப்பொழுது திரு வாசன் அவர்கள் அங்கே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறார். அவர் கப்பல் துறை அமைச்சராக இருந்தார். அப்பொழுது 14,000 கோடியில் அந்த திட்டம் தயாரிக்கப்பட்டு அதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டு அதற்கான நிதி வழங்கீடு செய்வதற்கான ஆணைகளும் பிறப்பிக்கப்பட்டதாகத்தான் திரு வாசன் அவர்கள் தெரிவித்தார்கள். நான் இடையிலே தூத்துக்குடி சென்றிருந்த போது அங்கே சேம்பர் ஆஃப் காமர்ஸ் என்று அழைக்கப்படக்கூடியவர்களும் துறைமுக அபிவிருத்தி சங்கத்தை சார்ந்த உறுப்பினர்களும் என்னை வந்து சந்தித்தார்கள். சந்தித்த போது அவர்கள் சொன்ன கோரிக்கை என்னவென்று சொன்னால், இப்படி ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசினுடைய காலத்திலே 14,000 கோடி முதலீட்டில் அறிவிக்கப்பட்ட இந்த திட்டம் இதுவரை 10 ஆண்டுகளாக எந்த விதமான முதலீடுமின்றி தூங்கி கிடக்கிறது. இதை தாங்கள் வாதங்களிலே பேசுகின்ற போது இதை பற்றி சொல்லி அரசினுடைய கவனத்தை ஈர்த்து இந்த திட்டத்தை உடனடியாக செயல்படுத்த சொல்லி ஒன்றிய அரசுக்கு கோரிக்கை வைக்க வேண்டும் என்று என்னை சந்தித்து கேட்டார்கள். இப்பொழுது பிரதமர் ஏதோ அதே திட்டத்தை ஒரு புதிய திட்டம் போல அவர் அதை சொல்லி அது 7,000 கோடி என்று அவர் சொல்லுவது 14,000 கோடி அளவிலே மதிப்பீடு செய்யப்பட்ட அந்த திட்டம் எப்படி 7,000 கோடியாக குறைக்கப்பட்டது என்கிற தகவல் இல்லை. திரு வாசன் அவர்களுக்கு அந்த தகவல் கிடைக்கும் இருக்கும் என்று சொன்னால் அவர் அதை சொல்ல வேண்டும். இன்னும் ஒன்று என்ன சொன்னார் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் வந்து சுற்றுலாவுக்கு நிறைய பொட்டன்ஷியல் இருக்கிறது. ஆகவே நாங்கள் சுற்றுலாவை வந்து நான் வந்து மிகுந்த ஏற்பாட்டோடு அதை ஊக்குவிக்கின்ற போது நிறைய சுற்றுலா பயணிகள் மூலம் வருவார்கள், அதனால் தமிழகத்தினுடைய பொருளாதாரத்தினுடைய நிலை உயரும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இப்படி சொல்லுகிறாரே ஒழிய இதற்காக அவர் ஏதாவது செய்திருக்கிறாரா கடந்த 10 ஆண்டுகளில் என்ற கேள்வி வைக்க விரும்புகிறேன். இப்பொழுதுதான் புதிதாக ஆட்சிக்கு வரப்போகிற ஒரு அரசியல் தலைவர் தான் அமைக்கப் போகிற ஆட்சியிலே இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் என்று சொன்னால் நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் 10 ஆண்டுகள் ஆட்சியிலே இருந்து 10 ஆண்டுகள் ஆட்சியை முடித்துவிட்டு 15 ஆண்டுகளுக்கு மூன்றாவது முறைக்காக வாக்கு கேட்க வருகின்றவர் அவர் சொல்லுகின்ற அந்த வார்த்தைகளை கேட்டால் நாம் தமிழக மக்களை அவர் ஏமாளிகள் என்று நினைக்கிறாரா என்று நமக்கு சந்தேகம் இருக்கிறது. ஏனென்றால் அமைச்சர் வேலு அவர்கள், பாமகவை சார்ந்த முன்னாள் மேனாள் அமைச்சர் வேலு அவர்கள் ரயில்வே துறை அமைச்சராக இருக்கின்ற போது சென்னையிலிருந்து கடலூருக்கு ஒரு ரயில்வே தடத்தை ஏற்பாடு செய்தார். அது வந்து வழி எப்படி என்றால் மாமல்லபுரம். இன்றைக்கி தமிழ்நாட்டிலே இருக்கிற மிகப்பெரிய சுற்றுலா மையம் என்பது மகாபலிபுரம் தான். இந்த மகாபலிபுரத்திற்கு ஒவ்வொரு ஆண்டும் தாஜ்மஹாலை விட அதிகமானவர்கள் வருகிறார்கள். அப்படிப்பட்ட இடத்திற்கு ஒரு ரயில்வே போக்குவரத்து இருந்தால் மிக வசதியாக இருக்கும் என்று அமைச்சர் வேலு அவர்கள் அதற்கான ஏற்பாடுகளை செய்து அன்று ரயில்வே அமைச்சராக இருந்த திரு லாலு யாதவ் அவர்களுடைய அனுமதியை பெற்று ஒப்புதலை பெற்று அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து முடித்த பிறகு ஆட்சி மாற்றம் வந்த காரணத்தினால் கடந்த 10 ஆண்டுகள் எதுவும் செய்யப்படவில்லை. ஆகவே தமிழகத்தினுடைய நலனுக்காக எந்த சிறப்பு திட்டத்தையும் செய்யாத ஒரு பிரதமர், அடிக்கல் நாட்டிய எய்ம்ஸை கூட இன்னும் துவக்க வைக்காத ஒரு பிரதமர், நான் வந்து தூத்துக்குடி ஆர்பரிலே இனிமேதான் புரட்சி செய்ய போகிறேன், இனிமேல் தான் வந்து டிஃபென்ஸ் காரிடாருக்கு நான் முதலீடு கொண்டு வரப்போகிறேன், இனிமேல் தான் சுற்றுலாவை வளர்ப்பதற்கு நான் ஏற்பாடு செய்ய போகிறேன் என்பதையெல்லாம் இவர் சொல்லுகிற வார்த்தைகளை கேட்டு தமிழக மக்கள் நம்புவார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய பிரதமர் ஏமாந்து போவார் என்று சொல்ல ஆசைப்படுகிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.